சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நிறைய புக்ஸோட சம்மரி பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஒரு வித்தியாசமான புக்கு, அதாவது ரொம்ப பழமையான ஒரு புக்கு, புதுமைப்பித்தன் அப்படின்ற ஒரு எழுதின கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அப்படின்ற ஒரு புக்கோட ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் இருக்க கதையை ஷார்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு ஒரு திரைப்படம் ஞாபகத்துக்கு வரும். என்ன திரைப்படம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் கரெக்டாக பதில் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ரொம்ப எளிமையாக அதே நேரத்தில் மனதுக்கு நெருக்கமான கதைகள் எழுதுறதுல புதுமைப்பித்தன் அவர்கள் மிக சிறந்தவர். அதனால தான் சிறுகதையின் தந்தை அப்படின்னு புதுமைப்பித்தன் அவர்களை சொல்கிறோம். அவர் எழுதின கதை அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கும் அப்படின்றத இப்போ கேட்டால் நமக்கும் ரொம்ப புரியும். அந்த மாதிரி தான் இருக்குது அந்த கதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
புதுமை பித்தனோட மிக முக்கியமான ஒரு கதை இது. ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. சர்வ வல்லமை படைச்ச கடவுளே திடீர்னு ஒரு நாள் நம்ம தெருவுல ஒரு சாதாரண மனுஷனா இறங்கி வந்தா என்ன ஆகும்? ஒரு மனுஷனோட அன்றாட வாழ்க்கை போராட்டத்துக்கும் கடவுளோட பிரம்மாண்ட யதார்த்தத்துக்கும் நடுவுல நடக்கிற அந்த விசித்திரமான சந்திப்பை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
கதையோட ஆரம்பமே இந்த ஒரு கேள்விதான். கேக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்குல்ல? ஆனா இந்த கேள்விய கேட்டது ஒரு அசாதாரணமான நபர். இந்த ஒரு சின்ன கேள்விக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரபஞ்ச ரகசியமே ஒளிஞ்சிருக்குன்னு நம்புவீங்களா? வாங்க அந்த மர்மத்துக்குள்ள போகலாம்.
முதல் சந்திப்பு. இங்கதான் நம்ம கதையோட ஹீரோ கந்தசாமி பிள்ளைய நம்ம பாக்குறோம். அவரு வேற யாரும் இல்ல, நம்மள மாதிரி ஒருத்தர் தான். மாச கடைசி நெருங்கும்போது ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு பாக்குற, அன்றாட வாழ்க்கை போராட்டங்கள்ல சிக்கி தவிக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரண மனுஷன். கந்தசாமி பிள்ளையோட மனசுக்குள்ள ஒரு எட்டி பாப்போமா? டிராம்ல போனா ஒன்னே காலனா, பஸ்ல போனா கண்டக்டர் ஏமாத்திடுவானோ, நடந்தே போயிட்டா காசு மிச்சம், ஆனா காலு வலிக்குமே. பாருங்க, ஒரு சின்ன காஃபி குடிக்கலாமா இல்ல வெற்றல போட்டுக்கலாமாங்கிற ஆசை கூட எவ்ளோ பெரிய கணக்கா மாறுது. இது நம்மள பல பேருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு மனப்போராட்டம் தானே.
இந்த பண போராட்டத்தோட யோசனையில இருக்கும்போதுதான் அந்த அந்நியர் வராரு. அவருக்கு 60 வயசா இல்ல 60,000 வயசா யாராலையும் சொல்ல முடியல. நல்லா சாப்பிட்டு கொளுத்த உடம்பு, ஆனா அந்த சிரிப்பு அடேங்கப்பா, ஒரு நிமிஷம் பார்த்தா குழந்த மாதிரி அப்பாவித்தனமா இருக்கு. அடுத்த நொடியே மனசுக்குள்ள ஒரு மாதிரி அமானுஷ்யமான பயத்தை கொண்டு வருது.
அந்த அந்நியர் எனக்கு தாகமா இருக்குன்னு சொல்றாரு. ஒரு பக்கம் காசு மிச்சம் பிடிக்கணும்னு மனசு சொல்லுது, இன்னொரு பக்கம் மனிதாபிமானம் தடுக்குது. சரி போனா போகுதுன்னு கந்தசாமி பிள்ளை அவரை ஒரு காஃபி கடைக்கு கூட்டிட்டு போறாரு. ஆனா மனசுக்குள்ள ஒரே கேள்விதான் ஓடிட்டு இருக்கு, பில் யாரு கொடுப்பா?
இங்கிதான் கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட். கடைக்காரர் மீதி சில்லறை கொடுக்கும்போது அதுல ஒரு கள்ள 10 ரூபாய் நோட்டை வச்சு ஏமாத்த பாக்குறாரு. ஒரு சாதாரண காஃபி குடிக்கிற நிகழ்வு இப்போ நேர்மைக்கான ஒரு சோதனையா மாறுது. ஆனா பாவம் கந்தசாமி பிள்ளை இதையெல்லாம் கவனிக்கவே இல்ல. ஆனா அந்த அந்நியர் கவனிச்சுட்டாரு. ரொம்ப அமைதியா அந்த கள்ள நோட்டை வாங்கி சர்வசாதாரணமா ரெண்டா கிழிச்சு கீழே போடுறாரு. கந்தசாமி பிள்ளைக்கு ஒரே அதிர்ச்சி. அப்போ அந்த அந்நியர் சொல்றாரு, என்னை ஏமாற்ற பார்த்தான், நான் அவனை ஏமாற்றி விட்டேன். ஒரு கணம் கந்தசாமி பிள்ளைக்கு அடிவயித்துல புளிய கரைச்ச மாதிரி ஒரு பீதி. அடச்சி, ஒரு பைத்தியக்காரன் கூடவா சுத்திக்கிட்டு இருக்கோன்னு நினைக்கிறாரு.
கந்தசாமி பிள்ளையோட மனசுல எழுந்த அதே கேள்விதான் இப்ப நம்ம மனசுலயும் ஓடுது. யாருங்க இந்த மர்மமான ஆளு? ஒருவேளை பெரிய ஏமாத்துக்காரரா இருப்பாரோ, இல்ல நிஜமாவே பைத்தியமா, இல்ல இதுக்கும் மேல வேற ஏதாச்சும் விஷயம் இருக்கா? இந்த கேள்விதான் கதையில இன்னும் பரபரப்ப கூட்டுது.
சரி, இப்ப ரெண்டு பேரும் ஒரு ரிக்ஷால போயிட்டு இருக்காங்க. நம்ம புள்ள மனசுக்குள்ள ஆஹா, தப்பிக்க முடியாத ஒரு ஆள் சிக்கிட்டாரு, இதுதான் சரியான சான்ஸ்ன்னு நினைச்சு தன்னோட சித்த வைத்திய பத்திரிக்கைக்கு சந்தா சேர்க்கிற வேலைய ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த அந்நியர் ரொம்ப சாமர்த்தியமான ஆளு. கந்தசாமி பிள்ளையோட சேல்ஸ் பேச்ச ஒரே வரியில நிறுத்திட்டு அப்படியே பேச்ச திருப்புறாரு. நான் யாருங்கிறது இருக்கட்டும், முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்கும்போது அடுத்ததா வரப்போற அந்த பெரிய உண்மைக்கு களம் தயாராகுது.
ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். அந்த அந்நியர் சொன்ன ஒத்த வார்த்தை, நான் கடவுள். இந்த ஒரு வார்த்தை கந்தசாமி பிள்ளையோட உலகத்தையே தலைகீழா புரட்டி போட்டுடுச்சு.
ஒரு நிமிஷம் சும்மா யோசிச்சு பாருங்க. இந்த நம்பவே முடியாத சூழ்நிலையில நீங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க? திடீர்னு கடவுளே உங்க வீட்டுக்கு கெஸ்டா வந்தா என்ன செய்வீங்க? கந்தசாமி பிள்ளை இப்போ அந்த நிலைமையில தான் இருக்காரு.
கந்தசாமி பிள்ளை ரொம்ப பிராக்டிக்கலான ஆளு. ஆரம்ப அதிர்ச்சியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சில நொடிகள்லயே அதிலிருந்து மீண்டு வராரு. சரி, கடவுளே கெஸ்டா வந்தாச்சு, இனிமே அவரை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சு அவரோட தெய்வீக விருந்தாளிக்கு சில புது ரூல்ஸ போடுறாரு.
பாருங்க, கடவுளுக்கே ரூல்ஸ் போடுறாருன்னு நம்ம ஆளு. சாதாரண மனுஷ மாதிரி நடந்துக்கணும், எந்த சக்தியும் காட்டக்கூடாது, வரம் கீரம் எதுவும் கொடுக்கக்கூடாது. முக்கியமா இனிமே உங்க பேரு மாமா பரமசிவம். உலகத்தோட நடைமுறைக்கு ஏத்த மாதிரி கடவுளே தன்னை மாத்திக்கணும்னு பிள்ளை ஒரு ஒப்பந்தமே போடுறாரு. என்ன ஒரு விசித்திரமான நிலைமை.
பெரியவங்களோட இந்த சந்தேக பார்வை, கணக்கு வழக்கு, ரூல்ஸ், இதுக்கெல்லாம் நடுவுல ஒரு குழந்தையோட தூய்மையான அன்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. கந்தசாமி பிள்ளையோட மகள் வள்ளிக்கு அவர் கடவுளும் இல்ல, அந்நியரும் இல்ல. அவ கூட விளையாட, அவளுக்கு கதை சொல்ல ஒரு புது தாத்தா கிடைச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
வீட்டுக்கு வந்த கடவுளை சும்மா வச்சிருக்க முடியுமா? கந்தசாமி பிள்ளையோட பிசினஸ் மூளை வேலை செய்ய ஆரம்பிக்குது. கடவுளை வச்சே பணம் சம்பாதிக்க ஒரு திட்டம் போடுறாரு. கடவுளோட அந்த பிரபஞ்ச நடனத்தை ஒரு பெரிய பணக்காரர் முன்னாடி அரங்கேற்றம் செய்ய ஏற்பாடு பண்றாரு.
இதுதான் இந்த கதையோட முக்கியமான பாயிண்ட். ஒரு பக்கம் உண்மையான, ஆக்ரோஷமான, கட்டுக்கடங்காத தெய்வீக கலை, அதாவது ரியாலிட்டி. இன்னொரு பக்கம் கண்ணுக்கு அழகா, பாதுகாப்பா, பளபளப்பா இருக்கிற என்டர்டெயின்மெண்ட்டை மட்டும் விரும்புற இந்த உலகம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய மோதல் தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
அந்த பணக்காரர் என்ன தீர்ப்பு சொல்றாரு தெரியுமா? கலைக்கு முதல் அம்சம் கண்ணுக்கழகு. இது சாஸ்திரத்துக்கு ஒத்து வராது. இது வெறும் கடவுளோட டான்ஸ நிராகரிச்சதில்ல, இது உண்மையே யதார்த்தத்தையே நிராகரிக்கிற இந்த சமூகத்தோட குரல். உண்மை கசப்பா இருந்தா, பயமுறுத்துற மாதிரி இருந்தா, அதை நாங்க பார்க்க தயாரா இல்லன்னு இந்த உலகம் முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லுது.
உலகத்தோட இந்த அளவுகோள்களால தோற்கடிக்கப்பட்டு மனசு நொந்து போன கடவுள் கந்தசாமி பிள்ளை கூட உட்கார்ந்து கடைசியா மனச உருக்குற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு.
மனுஷங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய இடைவெளிய பத்தி கடவுள் சொல்ற இந்த வார்த்தைகளை நல்லா கேளுங்க. உங்களிடமெல்லாம் எட்டு நின்று வரம் கொடுக்கலாம், உடனிருந்து வாழ முடியாது. இதுல எவ்வளோ பெரிய விரக்தியும் மறுக்க முடியாத உண்மையும் கலந்திருக்க பாருங்க.
அவர் எப்படி வந்தாரோ அதே மாதிரி எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாம ரொம்ப அமைதியா அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல அந்த வார்த்தைகளோட ஆழமான மௌனம் மட்டும்தான் மிச்சம் இருக்கு.
கடவுள் வந்துட்டு போனதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் மட்டும்தான் அங்க இருந்துச்சு. டேபிள் மேல கந்தசாமி பிள்ளையோட பத்திரிகைக்கு ஆயுள் சந்தா கட்டுறதுக்காக கடவுள் வச்சுட்டு போன இந்த 25 ரூபா நோட்டு. இந்த பிரபஞ்சத்தையே படைச்சவர் கடைசியா விட்டுட்டு போனது இதத்தான்.
இந்த கதையோட கடைசியில இந்த ஒரு கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். கடவுள் இந்த உலகத்துக்கு பத்தலையா? இல்ல இந்த உலகம் இன்னும் கடவுளை ஏத்துக்கிற அளவுக்கு தயாராகலையா? நாம உண்மைய அது இருக்கிற மாதிரியே அதோட பயங்கரத்தோட ஏத்துக்க தயாரா இல்லையா? நமக்கேத்த மாதிரி மாத்தி வச்ச ஒரு போலி உலகத்துல தான் நம்ம வாழ விரும்புறோமா?
கடவுள் சொன்னது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த பணக்காரர் சொன்னதுதான் சரி, கலைனா அழகாதான் இருக்கணும்னு சொல்றீங்களா? உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஆழமான கதைகளை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம்.